الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله، والصلاة والسلام على من أرسله الله لتبليغ دينه للأنام وعلى آله وصحبه الكرام وجميع أمته العظام، أما بعد. قال الله تعالى: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فجاءته إحداهما تمشي على استحياء قالت إن أبي يدعوك ليجزيك أجر ما سقيت لنا. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. صدق رسول الله صلى الله عليه وسلم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. நம்மை படைத்தவனும் நாம் அடிபணிந்திட முற்றிலும் தகுந்தவனுமாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும். அவருடைய அன்பும் அருளும் இவ்வுலகிற்கு நேர்வழி காட்ட இறைவனால் அனுப்ப பெற்ற எல்லா இறை தூதர்கள் மீதும், குறிப்பாக நம்முடைய வழிகாட்டியும் இறுதி இறை தூதருமாகிய முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், சஹாபியாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், ஷுஹதாக்கள், சாலிஹின்கள் மற்றும் இந்த புனிதமிகு ஜுமா மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கின்ற ஆண்கள் பெண்கள் நம் அனைவரும் மீதும் உண்டாவதாக. கண்ணியத்திற்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, குழந்தை வளர்ப்பு நாம் கவனம் செலுத்த வேண்டிய அம்சங்கள் என்ற தலைப்பில் சில கருத்துக்களை கூறும் பொருட்டு எனது வார்த்தைகளை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, நவம்பர் 14 குழந்தைகள் தினமாக நாடு முழுவதும் அனுஷ்டிக்கப்படுகிறது. குழந்தைகள் எவ்வளவு பெரிய செல்வம், அவர்கள் எப்படியெல்லாம் வளர்க்கப்பட வேண்டும், அவருடைய உரிமைகள் என்ன, அவர்களுக்கு நாம் காட்ட வேண்டிய நெறிமுறைகள், வழிமுறைகள் என்ன என்பது குறித்தெல்லாம் விரிவாக சொல்லப்படுகின்ற இந்த நாட்களில் இந்த தலைப்பு மிக பொருத்தமாக அமையும் என்று நினைக்கின்றேன். குழந்தை வளர்ப்பு நம்ம கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள் என்ன? குழந்தை அல்லாஹுடைய பல்வேறு செல்வங்களில் தலையாய செல்வம். ஒரு குறிப்பிட்ட வயதை ஆணோ பெண்ணோ அடைகிற பொழுது திருமண பந்தத்தை அடைகின்றார்கள். இப்ப திருமணத்துக்கு பிறகு அடுத்து எதிர்பார்க்கிறது என்ன? எல்லாரும் கேட்கிறது என்ன? குழந்தை பிறந்துருச்சா? இந்த கேள்வியை எல்லோரும் கேட்கின்றார்கள். அந்த கேள்வியை நாம் அணுகுகின்றோம், எதிர்கொள்கின்றோம். இப்ப அந்த குழந்தை செல்வத்தை நாம் எதிர்பார்க்கின்றோம். அல்லாஹ் அந்த குழந்தை செல்வத்தை வழங்குகின்றான்.
உண்மையில் அது ஒரு பெரிய நியமத்தாக இருந்தாலும் கூட, ஒரு பெரிய அருட்கொடையா இருந்தாலும் அது மிகப்பெரிய சுமை, மிகப்பெரிய ஒரு பொறுப்பு வழங்கப்படுது என்று பொருள். அல்லாஹ் நமக்கு குழந்தையை கொடுக்கிறான் என்ன அர்த்தம்? ஒரு பெரிய பொறுப்பை வழங்குகிறான் என்று பொருள். ஆக அந்த பொறுப்பை நாம் மிகச் சிறப்பாக நிறைவேற்ற வேண்டும். அந்த பொறுப்பை, அந்த கடமையை ஆற்ற வேண்டும். அதற்கு இஸ்லாம் நிறைய வழிகாட்டுதலை நமக்கு வழங்குகிறது. முதலாவது பொறுப்பு என்ன? பொதுவா நம்ம குழந்தைகளை பொறுத்தவரையும் குழந்தையுடைய உடல் வளர்ச்சிக்காக, ஊட்டச்சத்திற்காக, அந்த குழந்தையினுடைய ஆரோக்கியத்திற்காக நிறைய நம்ம முயற்சி செய்யறோம். அது ஒரு தனி டாபிக், தனி ஒரு தலைப்பு. அது என்னென்ன உணவுகள் தரணும், ஒவ்வொரு வயசுலையும் என்னென்ன மாற்றங்கள் அந்த குழந்தைகள்கிட்ட ஏற்படும், எது வரணும், எப்படியெல்லாம் வியாதிகள் வரும், அந்த வியாதிகளை தவிர்ப்பதற்கான வழிமுறைகள் என்ன, இதெல்லாம் நம்ம அறிய வேண்டிய ஒரு மருத்துவ குறிப்புகள். அது தனி ஒரு விஷயம். உடல் வளர்ச்சியில் நாம் எவ்வளவு கவனம் செலுத்துகிறோமோ அதே போன்று அதனுடைய சிந்தனை வளர்ச்சியில் கவனம் செலுத்துவதுதான் மிக முக்கியமான பொறுப்பு. நம்ம கவனம் செலுத்த தவறுகின்ற பொறுப்பு, தவறுகின்ற அந்த இடம் இதுதான். அந்த குழந்தைகளுடைய சிந்தனை வளர்ச்சி, அதுல என்னென்ன நம்ம இன்ஸ்டால் பண்ணணும், என்னென்ன அம்சங்களை நாம் பதிவு செய்ய வேண்டும் என்பது மிக முக்கியமானது. அந்த வரிசையில் இஸ்லாம் முதலாவதாக சொல்வது, ஒரு பெற்றோருடைய தலையாய கடமை என்ன? அந்த குழந்தைகளுடைய உள்ளத்தில், சிந்தனையில் கொள்கையை பதிவு செய்வது, இஸ்லாமிய கொள்கையை பதிவு செய்வது, இறை சிந்தனையை பதிவு செய்வது. அது யாருடைய பொறுப்பு? பெற்றோருடைய பொறுப்பு, தாயுடைய பொறுப்பு, தந்தையுடைய பொறுப்பு. இப்போ ஒரு நாத்திகர்கள் அவங்க குழந்தைகளை எப்படி வளர்க்குறாங்கன்னு பாருங்க. கடவுள் கிடையாது, எல்லாமே நம்ம தான், அதுவா வந்தது என்று தன்னுடைய குழந்தைகளுக்கு அந்த சிந்தனையை கடத்துவதை நாம் பார்க்கிறோம். ஒரு நாத்திகன் அதிலே கவனமாக இருக்கின்றான். அவனுடைய குழந்தை நாத்திகனாக வர வேண்டும், மாற வேண்டும் என்பதிலே அவன் உறுதியாக இருக்கின்றான். தப்பி தவறி கூட கடவுள் நம்பிக்கை வந்துடக்கூடாது, அந்த மாதிரியான இடங்களுக்கெல்லாம் போயிடக்கூடாது, அந்த மாதிரியான நண்பர்கள்லாம் இருந்துடக்கூடாது. தப்பி தவறி கூட ஏதாவது கடவுள் நம்பிக்கை வந்துருச்சு அப்படின்னா அவன் துடிதுடித்து போகின்றான். என்னை போன்று என்னுடைய குழந்தையும் வர வேண்டும். இணை வைப்பாளர்கள் அவர்கள் தங்களுடைய குழந்தைகளை எப்படி வளர்க்கிறார்கள்? அவங்களுடைய குலதெய்வத்தை சொல்லி வளர்க்கிறாங்க, சிலை வழிபாட்டை குறித்து சொல்லுகிறார்கள், திருவிழாக்கள் பண்டிகைகளை குறித்தெல்லாம் சொல்லுகிறார்கள். இப்ப பெற்றோர் தங்களுடைய கொள்கையை பிள்ளைகளுக்கு கடத்துவது என்பது எல்லா தரப்பு மக்களிடமும் இருக்கக்கூடிய ஒரு அடிப்படை அம்சம். அது முஸ்லிம்கள்ட்ட மிஸ் ஆகலாமான்னா கூடாது, மிகப்பெரிய ஆபத்து. இன்றைக்கு நாம் அதிலே கவனக்குறைவாக இருக்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எல்லா குழந்தைகளும் ஃபித்ரா, இயற்கை அம்சத்தின் மீதுதான் பிறக்கின்றன. அந்த பெற்றோர் தான் அந்த குழந்தைகளை பல்வேறு வகையில் கொள்கைகளை மடம் மாற்றி விடுகிறார்கள் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். யுஹவ்விதானிஹி வ அபவாஹு யுஹவ்விதானிஹி வ யுனஸ்ஸிரானிஹி வ யுமஜ்ஜிசானிஹி.
அந்த குழந்தையின் பெற்றோர் தான் யூதர்களாக, கிறிஸ்தவர்களாக, இணை வைப்பாளர்களாக, நெருப்பு வணங்கிகளாக மாற்றி விடுகிறார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிவு செய்கிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, முஸ்லிம்கள் தங்கள் குழந்தைகளை முஸ்லிம்களாக உருவாக்க வேண்டும் என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். கொள்கையை பதிவு செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்கள். இறை நம்பிக்கையை பதிவு செய்யணும், மறுமையை பதிவு செய்யணும். நம்ம மௌத்தாயிரம், மௌத்தானுக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கு, மறுபடியும் அல்லாஹ் நம்மளை எழுப்புவான், விசாரிப்பான். இதெல்லாம் போற போக்குல தாய்மார்கள் தந்தைமார்கள் பிள்ளைகளுக்கு சொன்னால் அது அவருடைய தலையாய கடமை. அது ஏதோ ஒரு ஆப்ஷன் கிடையாது. அது சொல்லவும் செய்யலாம், சொல்லாமலும் போறலாம், அப்படி கிடையாது. கண்டிப்பாக கட்டாயம் சொல்லியாக வேண்டிய அம்சம். அத்தாமா சொல்லிட்டாங்கன்னா அந்த குழந்தைகள் உள்ளத்துல ஆழமா பதிஞ்சிரும். ஒரு குழந்தையை பொறுத்தவரை பெற்றோர் என்ன கொள்கையை வழங்குகிறார்களோ அதுதான் அந்த பிள்ளைக்கு ஆரம்பமும் முடிவுமாக இருக்கிறது. அதைத்தான் நபி அவர்கள் இங்கே பதிவு செய்கின்றார்கள். இன்றைக்கு இந்த இஸ்லாமிய விழுமியங்களை, இஸ்லாமிய கொள்கைகளை, அடிப்படை அம்சங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து, மறுமையை குறித்து, இறைவனை குறித்து, இறைவனுக்கு உருவம் கிடையாது, இறைவன் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கிறான், கண்காணிக்கிறான், அவனுடைய ஆற்றல் ரொம்ப பெருசு என்பதையெல்லாம் நாம் போகிற போக்கில் வளர்க்கின்ற பல்வேறு தருணங்களில் வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுதெல்லாம் அதை பதிவு செய்து கொண்டே இருந்தோமானால் கொள்கையை, ஒரு நல்ல கொள்கையை நம்முடைய குழந்தையுடைய உள்ளத்திலே பதிவு செய்து விட்டோம் என்று பொருள். அதுக்கு எனக்கு சம்பந்தம் கிடையாது, என்ன மாதிரியே என் குழந்தை வரணுங்கிற அவசியம் இல்லைங்க, அவன் என்ன வேணாலும் கொள்கைக்கு வரட்டும் என்று நாம் அதிலே சற்று கவனமாக இருந்தோமானால் நம்முடைய குழந்தைகளை முஸ்லிம் குழந்தைகளாக வளர்ப்பதை நாம் மிகப்பெரிய தோல்வியை கண்டுவிடுவோம். ஒரு பெரிய ஆபத்து அங்கே வந்துவிடும். இப்ப கொள்கை பதிவு என்பது மிக முக்கியமானது. இரண்டாவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மா நஹல வாலிதுன் வலதஹு மின் நுஹல் அஃலல மின் அதபின் ஹசன். இது இரண்டாவது முக்கியமான அம்சம். நல்ல ஒழுக்கங்களை பதிவு செய்வது, நல்ல ஒழுக்கங்களை கற்றுக் கொடுப்பது, இது பெற்றோருடைய தலையாய கடமை. இது நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரே ஒரு பெற்றோர் நம்ம தான். நம்முடைய குழந்தைகள் ஒன்று இருக்கலாம், ரெண்டு இருக்கலாம், ஒரு சில குழந்தைகள், அவர்களுக்கு நல்ல ஒழுக்கங்களை நாம் கற்றுத்தராவிட்டால் பெற்றோர் என்ற அடிப்படையில், தாய் என்ற அடிப்படையில், தந்தை என்ற அடிப்படையில் நாம் அங்கே தோல்வி அடைந்து விடுகின்றோம். அந்த குழந்தைக்கு நம்ம எல்லாமே கத்துக் கொடுத்துட்டோம், நல்ல பண்பாடு கத்துக் கொடுக்கல அப்படின்னா, நல்ல ஒழுக்கங்களை கத்துக் கொடுக்கல அப்படின்னா நம்முடைய தோல்வி தவிர்க்க முடியாததாக மாறிவிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே குறிப்பிடுகின்றார்கள், ஒரு பெற்றோர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு தருகின்ற அன்பளிப்புகளிலேயே மிகச்சிறந்த அன்பளிப்பு, அன்பளிப்பு என்று நபி அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அன்பளிப்புகளிலே மிகச்சிறந்த அன்பளிப்பு நல்ல ஒழுக்கங்களை கற்றுக் கொடுப்பதுதான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள்.
நபி அவர்களுடைய இந்த வார்த்தையை பல்வேறு அறிஞர்கள் வெவ்வேறு வார்த்தைகளிலே வெளிப்படுத்துகின்றார்கள். நல்ல ஒழுக்கங்களை கற்றுக் கொடுப்பது என்றால் நல்ல ஒழுக்கம் உள்ளவனாக நீங்கள் வாழ்ந்து காட்டுவது. குழந்தைகள் சொல்வதை கேட்பார்களா அல்லது பார்ப்பதை கேட்பார்களா என்றால் பார்ப்பதைத்தான் அவர்கள் பெரிதும் உள்வாங்கிக் கொள்வார்கள். நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஒழுக்கங்களை கற்றுத் தருவது என்றால் நாமே அவர்களுக்கு மாடலாக மாறுவது. அத்தா ஃபஜ்ர் தொழுகைக்கு போறார் அப்படின்னா அந்த குழந்தையும் ஃபஜ்ர் தொழுகைக்கு வர்றதுக்கு அடம் பிடிக்கும். அத்தா அம்மா ரெண்டு பேரும் எந்திரிச்சு சகரு செய்யறாங்க அப்படின்னா பிள்ளைங்களும் எந்திரிச்சு சகரு செய்யும். பார்த்து பார்த்து குழந்தைகள் வளர்கிறார்கள். நாம் பார்த்து பார்த்து அந்த குழந்தைகளை வளர்க்கவில்லை, நம்முடைய குழந்தைகள் நம்மை பார்த்து பார்த்து வளர்கின்றார்கள். அப்படி என்றால் நம்முடைய சொல்லுக்கும் செயலுக்குமான முரண்பாடு என்பது நம்முடைய குழந்தை வளர்ப்பிலே தோல்வியை ஏற்படுத்திவிடும் என்கின்ற ஒரு பெரிய புரிதல் இங்கே நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆகவேதான் இந்த ஹதீஸிலிருந்து அறிஞர்கள் நிறைய செய்திகள் நமக்கு சொல்லுகின்றார்கள். பெற்றோர்கள் அவர்களுக்கு வாழ்ந்து காட்ட வேண்டும், ஒரு முன் உதாரணமாக இருக்க வேண்டும். ஒரு பள்ளிக்கூடத்துல ஆசிரியர் எழுத சொல்றார், பிள்ளைங்களை எழுத சொல்றார், உங்களுடைய பெற்றோரை குறித்து மைனஸ் எல்லாம் எழுதுங்க, எதெல்லாம் நீங்க மைனஸ்ன்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அதெல்லாம் எழுதுங்கன்னு சொல்லி சொல்லப்படுது. ஆசிரியர் சொல்றார். நிறைய குழந்தைகள் மாணவர்கள் எழுதுனாங்க, என்னுடைய தந்தை மிக தாமதமாக எழுந்திருப்பார், என்னுடைய தந்தை ரொம்ப நேரம் மொபைல் பார்ப்பாரு, என்னுடைய அம்மா இப்படி இருப்பாங்க, என்னுடைய தந்தை இப்படி இருப்பார் என்று நிறைய எழுதுகிறார்கள். இப்பொழுது பிள்ளைகள் தன்னுடைய பெற்றோரை பற்றி குறை சொல்கிறார்களா இங்கே என்றால் இல்லை. அவர்கள் பார்த்ததை பதிவு செய்கிறார்கள். எதை தொடர்ந்து பார்க்கின்றார்களோ அதுவாகவே அவர்கள் மாறிவிடுகின்றார்கள். நம்முடைய குழந்தைகளுடைய உள்ளத்தில் நம்மை குறித்த ஒரு பெருமிதமான எண்ணம் வேணும். எங்க அத்தா மாதிரி யாரும் கிடையாது, எங்க அம்மா மாதிரி யாரும் கிடையாது, அவ்வளவு குவாலிட்டி, அவ்வளவு நல்லவங்க என்ற எண்ணம் நம்முடைய பிள்ளைகளுடைய உள்ளத்திலே விதைப்பதுதான் நம்முடைய மூலதனம். அந்த மூலதனத்தை தான் நபி அவர்கள் இங்கே கற்றுத் தருவதை அன்பளிப்பு என்று சொல்லுகின்றார்கள். அன்பளிப்பு யார் கொடுத்தா நம்ம வாங்கிறோமா? இல்லை. நம்மளை யார் இம்ப்ரெஸ் பண்ணாங்களோ அவங்க அன்பளிப்பு கொடுத்தாதான் நம்ம வாங்குவோம். ஒருத்தர் நம்ம வெறுக்கிறாங்க அல்லது நம்ம யாரையாவது வெறுக்கிறோம் அப்படின்னா அவங்கள்ட்ட இருந்து அன்பளிப்பு வர நம்ம விரும்பவே மாட்டோம். பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு தருகின்ற அன்பளிப்பு என்று நபி அவர்கள் இந்த நல்ல ஒழுக்கத்தை சொல்லுகிறார்கள் என்றால், அந்த அன்பளிப்பை பெரிதும் எதிர்பார்க்கின்ற பெற்றோரை குறித்து எதிர்பார்க்கின்ற பெற்றோர்களாக நாம் ஆக வேண்டும் என்பதுதான் பெருமானாருடைய இந்த வார்த்தைகளின் வெளிப்பாடு என்பதை அறிஞர்கள் குறிப்பிடுகின்றார்கள். நாம் ஒன்றை கட்டளையிடுகின்றோம், ஆனால் அதற்கு நேர் எதிரே நாம் நடந்து கொள்கிறோம் என்றால் அதனால் எந்த பயனுமே விளையப் போவது கிடையாது. நாம் எப்படி பெரியவங்கள்ட்ட நடந்துக்கிறோம், நாம் எப்படி நம்முடைய தாய் தந்தையர் நடந்து கொள்கிறோம் என்பதையெல்லாம் நம்முடைய பிள்ளைகள் பார்க்கிறார்கள். நாம் வெறும் சொல்வதால் அவர்கள் எதையும் கேட்டு விடுவதில்லை, நாம் செய்வதால் மட்டுமே அவர்கள் அந்த விஷயங்களை எல்லாம் உள்வாங்கிக் கொள்கிறார்கள் என்கின்ற அடிப்படை புரிதல் இந்த ஹதீஸிலிருந்து பெறப்படுகின்றது.
இப்ப நல்ல ஒழுக்கங்கள் இன்றைக்கு நம்முடைய குழந்தைகள் எப்படி வளர்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். குறிப்பா நம்முடைய ஆண் குழந்தைகள் எப்படி வளர்கிறார்கள், நம்முடைய பெண் குழந்தைகள் எப்படி வளர்கிறார்கள் என்று தனித்தனியே நாம் பார்க்க வேண்டிய ஒரு கடமை நமக்கு இருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய குழந்தைகள் எப்படி வளர்கிறார்கள், குறிப்பாக ஆண் குழந்தைகள் எப்படி வளர்கிறார்கள், நம்முடைய வீட்டில எப்படி வளர்றாங்க அப்படின்னா ஒரு இளவரசர்களை போல வளர்கிறார்கள். இளவரசர் எப்படி இருப்பாரு? அவருக்கு எல்லாமே வந்துடும், அவர் எந்த வேலையும் செய்ய மாட்டாரு, அவருக்கு எல்லோருமே பணிவிடை செய்வார்கள், அவர்கள் எல்லோருக்கும் கட்டளை இடுவார்கள். வயசு வித்தியாசம் பார்க்காம கட்டளை இடுவாங்க இளவரசர்கள். அவரோட பெரிய வயசா இருப்பாரு, அவர் கட்டளை போடுவார். இளவரசர் சொல்லிவிட்டாரே என்று பல வயதிலே மூத்தவர்கள் பெரியவர்கள் எல்லோரும் ஓடோடி சென்று பணிவிடை செய்வார்கள். இளவரசர்கள் எப்படி வேண்டுமானாலும் பேசுவார்கள், இளவரசர் எங்கு வேண்டுமானாலும் எந்த அனுமதியும் இல்லாமல் செல்வார்கள். அதுபோன்றுதான் நம்முடைய குழந்தைகள் இன்றைக்கு வளர்கிறார்கள். தப்பி தவறி கூட வீட்டில எந்த ஒரு வேலையும் நம்முடைய குழந்தைகள் செய்வது கிடையாது. குறிப்பாக ஆண் குழந்தைகள் செய்வது கிடையாது. அத்தா வண்டி தொடச்சிக்கிட்டு இருப்பாரு, பையன் பசங்க பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க, எதுவுமே செய்ய மாட்டாங்க. அவர் பாட்டுக்கு தொடச்சி முடிச்சு ஒரு அரை மணி நேரம் பையன் வேற ஏதாவது வேலையில இருப்பான், அது போன் பார்த்துக்கிட்டு இருப்பான். நம்முடைய தந்தை வாகனம் துடைத்து கொண்டிருக்கிறார், அவருக்கு என்னால் ஏதாவது உதவி செய்ய முடியுமா என்ற ஒரு எண்ணம் கூட வருவது கிடையாது. ஒரு தண்ணியை ஒரு வாளியில் எடுத்துட்டு போவோம், ஒரு துணி எடுத்து போய் கொடுப்போம், அல்லது கூட சும்மாவாத நிற்போம், ஏதாவது சொல்லுவார், ஏதாவது செய்வோம் என்ற எண்ணம் இல்லை. யாரோ ஏதோ செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற அளவிலே தான் நம்முடைய குழந்தைகள் இருக்கிறார்கள். அதைத்தான் சொன்ன இளவரசர்கள் போல வளர்கிறார்கள். அப்படி இளவரசர்களை போல வளர்வதற்கு நம்முடைய தாய்மார்களும் மிக முக்கியமான காரணம். கணவனுக்கு சேவை செய்யறாங்க, பணிவிடை செய்யறாங்க. அதே போன்று ஆண் குழந்தைகளையும் அவர்கள் நினைத்து விடுகிறார்கள். நம்முடைய அம்மா யாரு? நம்முடைய அம்மா நம்முடைய தாய். ஆனாலும் ஒரு பணியாளர்களை போல வேலைக்காரியை போன்றுதான் இன்றைக்கு பல வீடுகளிலே தாய்மார்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த குழந்தை எல்லாமே செய்யறாங்க. இயலாத பொழுது அந்த குழந்தைக்கு நாம் பல விஷயங்களை செய்தோம், உணவு ஊட்டினோம், எல்லாவற்றையுமே செய்தோம். ஒரு குறிப்பிட்ட வயது வந்துருச்சு, அவனாவே எல்லா வேலையும் செய்யற அளவுக்கு அவனுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இதுக்கு மேல நான் செய்ய மாட்டேன், இதெல்லாம் நீ தான் செய்யணும். குழந்தைகளுக்கு, ஆண் குழந்தைகள் ஒரு வேலையை கொடுங்க. இந்த வீட்டை கூட்டுறது உன்னுடைய வேலை, கிளீன் பண்றது உன்னுடைய வேலை, ஏதாவது ஒரு சின்ன வேலையை கொடுங்க. துணி துவைச்சோம்னா காயப்படக்கூடிய வேலை உங்களுது என்று சொல்ல வேண்டும். எதையுமே செய்ய சொல்லாமல் இளவரசர்களை போல நம்முடைய குழந்தைகளை வளர்ப்பதனுடைய விளைவு என்ன? அவர்கள் எல்லோரையும், எல்லா பெண்களையும் வேலைக்காரிகளாகவே பார்க்கின்ற ஒரு மனோபாவத்தோடு தான் வளர்கிறார்கள். அதே போல நம்முடைய பிள்ளைகள் எப்படி வளர்கிறார்கள்? இன்றைக்கு நம்முடைய குழந்தைகள் பொருளாதாரத்தை பற்றி எந்தவித ஒரு பார்வையும் இல்லாமல் வளர்கிறார்கள். எவ்வளவு வரவு எவ்வளவு செலவு எதுவுமே தெரியல. ஒரு சின்ன பையன் புல்லட்டை கேட்கறான், 8வது தான் படிக்கிறான், 10வது தான் படிக்கிறான், எனக்கு புல்லட் வேணும், வண்டி வேணும்னு அடம் பிடிக்கிறான்.
இங்கே எதுவும் பெரிய அம்சம் இல்லை, பெரிய விஷயம் கிடையாது. எதை பற்றியும் கவலை இல்லாமல் கேட்கின்ற அந்த மனோபாவம் தான் ஆபத்தானது. அதுதான் பெருசு. எப்படி இந்த சிந்தனை வந்தது? எந்தவித எண்ண ஓட்டமும் இல்லாமல் எனக்கு அந்த பொருள் வேணும், அவ்வளவுதான், வேற எதுவுமே எதை பத்தியும் நான் கவலைப்பட மாட்டேன் என்ற அந்த மனோபாவம் ஆபத்தானது. அப்படித்தான் இன்றைக்கு நம்முடைய குழந்தைகள் வளர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று எதிர்கால திட்டம் எதுவும் இல்லாதவர்களாக நம்முடைய இளைஞர்கள் இன்றைக்கு உருவாகிறார்கள். குழந்தை பருவத்திலிருந்தே அது வருது. ஏதாவது ஒரு ஐடியா இருக்கான்னு கேளுங்க, எந்த ஐடியாவுமே கிடையாது. சொல்ல போனால் சக நண்பர்கள் என்ன சொல்கிறார்களோ அதுதான் அவர்களுக்கு வேத வாக்காக இருக்கிறது. அத்தா ஒண்ணு சொல்லுவாங்க, அம்மா ஒண்ணு சொல்லுவாங்க, தாத்தா பாட்டி சொல்லுவாங்க, பெரியவங்க எல்லாரும் சொல்லுவாங்க, ஆசிரியர் எல்லோரும் சொல்லுவார்கள். எல்லாத்தையும் தூக்கி ஒரு இடத்துல வச்சுட்டு அவன் கூட படிக்கிறவன், அவன் கூட அவனுடைய வயசுல உள்ளவன் என்ன சொல்றானோ அதுதான் பெருசா இருக்கும். இதைத்தான் நாம் எதிர்கால திட்டம் இல்லாமல், அதை குறித்த எந்த ஒரு பிரங்கையும் இல்லாமல் இன்றைக்கு நம்முடைய இளைய தலைமுறை உருவாகிறார்கள் என்பதை நான் குறிப்பிட்டேன். எந்த ஐடியாவுமே கிடையாது. ஆனால் மற்ற சமூகங்கள் அப்படி இல்லை. யூதர்கள் தங்களுடைய குழந்தைகளை எப்படி வளர்க்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். யூதர்கள் தாங்கள் நடத்துகின்ற நிறுவனங்களிலே அவர்களுக்கு வைக்கக்கூடிய மதிப்பு என்பது அதிகம். மத்தவங்க படிச்சாங்கன்னா அவங்க பாஸ் ஆகிறதுக்கு 35 மார்க் அப்படின்னா, யூதர்கள் பாஸ் மார்க் வாங்குறதுக்கு 60 மதிப்பெண் வைத்திருக்கிறார்கள். மிக சிரமத்தோடு சிரமப்பட்டு போட்டியிட்டு அவர்கள் வளர வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள். இன்றைக்கு இஸ்ரேல்ல கார்ட்டூன் படங்கள் எல்லாம் கிடையாது, அங்கே கேம்லாம் கிடையாது, எல்லாமே அங்கே தடை செய்யப்பட்டிருக்கிறது. யூதர்கள் அப்படித்தான் அடுத்த தலைமுறையை உருவாக்கி கொண்டே இருக்கின்றார்கள். இப்படி பல சமூகங்களிலே அடுத்த தலைமுறை எப்படி உருவாக வேண்டும் என்கின்ற ஒரு திட்டமிடுதல் இருக்கிறது. அந்த திட்டத்தை இளைய தலைமுறையின் நெஞ்சிலே விதைக்கின்றார்கள். இன்றைக்கு நம்முடைய முஸ்லிம் சமூகத்திலே அது போன்ற எந்த ஐடியாவுமே கிடையாது. அதே போன்று அடுத்தவர்கள் குறித்த எந்த அக்கறையும் இல்லாத வகையிலே இன்றைக்கு வளர்வதை நாம் பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை உருவாக்கினார்கள் என்றால், எல்லோருக்கும் உதவி செய்யக்கூடிய அந்த மனோபாவம் கொண்ட ஒரு சமூகத்தை நபி அவர்கள் உருவாக்கினார்கள். அப்படித்தான் அடுத்தடுத்த இளைய தலைமுறை அவர்கள் பயிற்றுவித்தார்கள். ஆனால் இன்றைக்கு நம்முடைய இளைய தலைமுறை எப்படி உருவாகிறார்கள் என்றால், நம்முடைய குழந்தைகள் எப்படி வளர்கிறார்கள் என்றால், சுத்தி எது நடந்தாலும் அதை பத்தி எந்த கவலையுமே கிடையாது. என்னுடைய தேவைகள் நிறைவேற வேண்டும், நான் அடுத்தவர்களுக்கு உதவிகரமாக இருக்க வேண்டும் என்கின்ற அந்த எண்ணமே இல்லாத ஒரு நிலையை நாம் பார்க்கின்றோம். அதே போன்று மிக முக்கியமாக, அதுவும் குறிப்பாக ஆண் குழந்தை எடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு போங்கு என்ன, பெரியவர்களிடமிருந்து விலகி இருப்பது.
பெரியவர்களிடமிருந்து விலகி இருப்பது. எப்பவுமே சீனியர்ஸோட பெரியவங்களோட நம்ம சேர்ந்து இருக்கக்கூடிய சமயத்துல தான் நிறைய விஷயங்கள் நம்ம கத்துக்க முடியும். ஒரே வயசு உள்ளவங்க ஒன்னா இருக்கிறாங்க அப்படின்னா நல்ல நல்ல அம்சங்கள் அவரிடத்திலே வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஒரு சமூகம் இருக்கு, ஒரு இடம் இருக்கு, ஒரு கூட்டம் இருக்கிறது என்றால் அதில் எல்லோரும் கலந்திருக்க வேண்டும். ஒரு குறிப்பிட்ட வயதினர் மட்டுமே இருக்கிற பொழுது அங்கே தவறு நடைபெறுவதற்கான அதிகபட்ச வாய்ப்பு இருக்கின்றது. பெரியவங்க யாராவது வர்றாங்க அப்படின்னா அங்கிருந்து போயிடுறாங்க. பெரியவங்களோடு பேசுவது, அவரிடத்துல உரையாடுவது, அவர்களை மதிப்பது என்ற எந்த அம்சமும் இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகச் சிறப்பாக சொன்னார்கள், மல்லம் யாக்கீர் கபீரனா, யார் பெரியவர்களுக்கு மரியாதை செய்யவில்லை அவர் நம்மை சார்ந்தவில்லை என்று நபி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆனால் இன்றைக்கு பெரியவர்கள் என்றாலே எடுத்து எறிந்து பேசுவது, உதாசீனப்படுத்துவது, அவர்களை மட்டம் தட்டுவது, அவர்களை கேவலப்படுத்துவது, கேவலப்படுத்தி அவர்களை அந்நியப்படுத்துவது. பொதுவா பெரியவங்ககிட்ட ஒரு குணம் இருக்கு, சின்ன பசங்க ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அடுத்து பேச மாட்டாங்க, இந்த ஆளை டென்ஷன் பண்ணி விட்டுருவோம், அதுக்கப்புறம் அவரே போயிடுவார், நம்மள்ட்ட பேச மாட்டார் என்ற அடிப்படையிலே நடந்து கொள்கின்ற அந்த மனோபாவம் என்பது இன்றைக்கு இளைய தலைமுறையிடத்திலே மிகப்பெரிய ஒரு அம்சமாக நாம் பார்க்க வேண்டும். இவற்றையெல்லாம் கடந்துதான் நம்முடைய குழந்தைகளை, ஆண் குழந்தைகளை நாம் வளர்க்க வேண்டும். பொறுப்புகளை உணர்த்தி அவர்களை வளர்க்க வேண்டும். இந்த குடும்பத்துக்கு மட்டுமல்ல, இந்த சமூகத்துக்கு நீதாப்பா கார்டியன். திருக்குரான் அப்படித்தான் ஆண்களை குறிப்பிடுகிறார். அர் ரிஜாலு கவ்வாமூன் அலன் நிசா. இந்த சமூகத்தினுடைய பாதுகாவலர்களாக ஆண்கள் இருக்கிறார்கள் என்று திருமறை குர்ஆன் அறிமுகப்படுத்துகிறது. ஒரு குடும்பத்துல ஆண்கள் கார்டியன், அதே மாதிரி ஒரு சமூகத்துக்கு ஆண்கள் கார்டியன். அப்படின்னு அர்த்தம், உங்களுக்கு பொறுப்புகள் அதிகம், எல்லாவற்றையுமே சமாளிக்கக்கூடிய ஒரு பெரிய பொறுப்பு உங்களிடத்தில் இருக்கின்றது, எல்லோரையும் அனுசரித்து போகின்ற ஒரு பொறுப்பு உங்களிடத்தில் இருக்கிறது, எல்லோருக்குமான தேவைகளை நிறைவேற்றக்கூடியவர்கள் நீங்கள் என்ற அடிப்படை பொறுப்புணர்வை ஆண் குழந்தைகளிடத்திலே பதிவு செய்ய வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அதைத்தான் நபி அவர்கள் அதபே ஹசன் என்று சொன்னார்கள். நல்ல ஒழுக்கங்களை கற்றுத்தர வேண்டும் என்று நபி அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதே போன்று பெண் குழந்தைகள் என்று வருகிற பொழுது பெண் குழந்தைகளை குறித்து திருமறை குர்ஆன் ஒரு அழகான உரையாடலை குறிப்பிடுகிறது. கண்ணியத்திற்குரிய ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய இரண்டு மகள்கள் தண்ணீர் பிடிப்பதற்காக செல்கிறார்கள். ஒரு கிணற்றுல தண்ணீர் பிடிக்கிறதுக்காக போறாங்க. அங்க நிறைய ஆண்கள் கூட்டம் இருக்கிறது. ஆகவே தனியாக நிற்கிறாங்க. அப்பொழுது கண்ணியத்திற்குரிய மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கே வருகின்றார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் வேறு இடத்திலிருந்து மதியனுக்கு அவர்கள் வருகிறார்கள். எகிப்திலிருந்து இங்கே வந்து விட்டார்கள். வருகிற வரையிலே இந்த இரண்டு பெண்களை பார்க்கின்றார்கள். ஆண்களாக இருக்கிறார்கள், ஆகவே நாங்கள் தண்ணீர் பிடிப்பதற்கு சிரமமாக இருக்கிறது. உடனே கண்ணியத்திற்குரிய மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தண்ணீர் பிடிச்சு கொடுக்குறாங்க. அந்த பெண்களுக்கு தண்ணீரை பிடித்து தந்து விட்டார்கள். அந்த இரண்டு பெண்கள் சென்று விட்டார்கள். சென்று தங்களுடைய தந்தை ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே நடந்தவற்றை குறிப்பிடுகிறார்கள்.
அப்பொழுது தந்தை ஷுஐப் சொன்னார்கள், அந்த மனிதரை நீங்கள் அழைத்து வாருங்கள், அவருக்கு நாம் ஏதாவது அன்பளிப்பு வழங்கலாம், ஏதாவது கூலி வழங்கலாம், பரிசு வழங்கலாம் என்று சொன்னார்கள். இப்பொழுது அந்த இருவரில் ஒரு பெண் வருகிறார்கள். அந்த காட்சி அல்லாஹ் இங்கே பதிவு செய்கின்றான். ஃபஜாஅத்து இஹதாஹுமா தம்ஷி அலா இஸ்திஹ்யாயின் ஃபகாலத் இன்ன அபி யதுஊக லியஜ்ஸியக அஜ்ர மா சகைத லனா. அந்த இருவரில் ஒருத்தி வந்து அங்கே சொல்கிறார், மிக நளினமாக வெட்கத்தோடு அந்த பெண் வந்தால் வந்து கண்ணியத்திற்குரிய மூசா அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே ஒரே ஒரு வாக்கியத்திலே முடித்து விட்டார்கள். கூலி வழங்குவதற்காக, நீங்கள் செய்த நல்ல விஷயத்திற்கு கூலி வழங்குவதற்காக என்னுடைய தந்தை உங்களை அழைக்கின்றார் என்று சொல்லிவிட்டு உடனடியாக அந்த பெண் அங்கிருந்து சென்று விட்டார்கள். ஒரு சின்னஞ்சிறு ஒரு காட்சி, இதில் ஏராளமான செய்திகள் இருக்கின்றன. மூன்று முக்கியமான செய்திகளை இங்கே அல்லாஹ் பதிவு செய்கின்றான். நம்முடைய பெண் குழந்தைகள் எப்படி வளர்க்க வேண்டும், அப்படி வளர்க்கிற பொழுது எவற்றையெல்லாம் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும் என்கின்ற அற்புதமான செய்திகளை அல்லாஹ் சொல்லுகின்றான். முதலாவது செய்தி என்ன? ஆண்களிடமிருந்து விலகி இருப்பது. ஒரு ஆண்கள் கூட்டம் இருக்குது, ஆண்கள் இருக்கிறாங்க அப்படின்னு அங்க போகக்கூடாது. இன்றைக்கு நம்முடைய பெண்கள் மிக அதிக அளவிலே வெளியே செல்வதை விரும்பக்கூடியவர்களாக மாறி போய்விட்டார்கள். ரொம்ப காலமா அந்த நடைமுறை இல்லை. மிக நீண்ட நெடிய நாட்கள் பெண்கள் இல்லங்களில் இருப்பதைத்தான் விரும்புவார்கள். வெளியே போறது, வெளியே சுத்துறதெல்லாம் இருக்காது. இன்றைக்கு எல்லா இடங்களிலுமே பெண்களை நாம் பார்க்க முடிகிறது. குறிப்பாக தேவையில்லாமல் பல்வேறு இடங்களுக்கு வருவதை விரும்புகின்ற அந்த மனோபாவம் இன்றைக்கு அதிகரித்து வருகிறது. தீபாவளி அன்னைக்கு கடுமையான கூட்டம். அது நிறைய முஸ்லிம் அல்லாதவர்கள். அந்த இரவு அன்று, முதல் நாள் இரவு அன்று அங்கே அதிகமாக முஸ்லிம் பெண்கள் தான் இருந்தார்கள். கடுமையான கூட்ட நெரிசல். இது போன்று தேவையில்லாமல் வெளியே செல்கின்ற அந்த மனோபாவம் என்பது இன்றைக்கு அதிகரித்து வருகிறது. ஆண்களிடமிருந்து விலகி இருப்பதுதான் பெண்களுடைய சுபாவம் என்பதை இந்த காட்சியிலிருந்து நாம் புரிந்து கொள்கின்றோம். இரண்டாவது மூலதனம். ஒரு பெண்ணுடைய அடையாளமும் மூலதனம் என்ன என்பதை அல்லாஹ் இங்கே பதிவு செய்கிறான். அலஸ்திஹ்யா, நளினத்தோடு வெட்கத்தோடு சென்றால் என்று அல்லாஹ் இங்கே பதிவு செய்கின்றான். நளினம் என்பது, வெட்கம் என்பது ஆண்கள் பெண்கள் எல்லோருக்கும் பொதுவாக இருந்தாலும் பெண்களுக்கு சற்று அதிகமாக இருக்க வேண்டும். அதுதான் அவருடைய அடையாளம், அவருடைய மூலதனம். இந்த வெட்க உணர்வை எடுப்பதிலே, அகற்றுவதிலே தான் இன்றைக்கு மேற்கத்திய கலாச்சாரம் வெற்றி கண்டிருக்கிறது. மேற்கத்திய கலாச்சாரம் என்பது என்ன? பெண்களுடைய நாணத்தை அவர்களிருந்து வந்து அகற்றி விடுவதுதான் மேற்கத்திய கலாச்சாரத்தினுடைய அடிப்படை அம்சம். மேற்கத்திய கலாச்சாரம் எப்படிப்பட்ட பெண்களை உருவாக்குகிறது என்றால், அவங்க பெருசாகி பின்னால அழகி போட்டியில கலந்துக்கிறதுக்கு சிறு வயதிலிருந்தே அவர்கள் மனதை பக்குவப்படுத்துகிறார்கள், தயார் செய்கிறார்கள். எல்லா வகையான வெட்க உணர்வுகளையும் அவரிடத்திலிருந்து எடுத்து விட வேண்டும் என்பதுதான் மேற்கத்திய கலாச்சாரத்தினுடைய அடிப்படை கூறாக இருக்கிறது. சின்ன வயதிலிருந்தே ஸ்கூல் யூனிஃபார்ம்ல இருந்து அதை ஆரம்பிக்கிறாங்க. அவர்கள் யூனிஃபார்ம் நிறைய கான்வென்ட்லாம் யூனிஃபார்ம்லாம் பாத்தீங்கன்னா குட்டை பாவாடை தான் இருக்கும்.
இப்படி பல்வேறு வகைகளில் சிறு வயதிலிருந்தே ஞானத்தை எடுத்து விட்டால், வெட்கத்தை எடுத்து விட்டால் பிற்பாடு எல்லா வகையிலும் அவர்கள் மற்றவர்களுக்கு அவர்கள் விரும்புகின்ற அளவிலே அந்த பெண்களை உருவாக்கிவிட முடியும் என்பதிலே அவர் இன்றைக்கு வெற்றி கண்டிருக்கின்றார்கள். இப்ப வெட்கத்தை எடுத்து விட்டால் போதும், எல்லாமே வந்துவிடும். மூன்றாவது அல்லாஹ் இங்கே ஒரு சிறப்பான செய்தியை சொல்லுகின்றான். அந்நிய ஆண்களிடம் பேசுகிற பொழுது அளவாக தேவையான அளவு எவ்வளவு வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டுமோ அவ்வளவு வார்த்தைகளைத்தான் பயன்படுத்த வேண்டும். மூன்றாவது மிக முக்கியமான சிறப்பம்சமாக அல்லாஹ் இந்த உரையாடலை இங்கே பதிவு செய்கின்றான். ஒரே வார்த்தையில சொல்லிட்டாங்க, எங்க அத்தா உங்களை கூப்பிடுறாங்க, நீங்க செஞ்ச நல்ல விஷயத்துக்கு கூலி கொடுப்பதற்காக. அதை தாண்டி வேற எதையுமே பேசவில்லை, பேசிவிட்டு அங்கு நிற்கவும் இல்லை. நம்முடைய பெண் குழந்தைகளிடத்திலே அந்நிய ஆண்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த அணுகுமுறைகளை எப்படி கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் இங்கே பதிவு செய்கின்றான். அந்நிய ஆண்கள் இப்படித்தான் பேச வேண்டும். குழைந்து பேசுவது, வெவ்வேறு வகையிலே தேவையில்லாமல் பேசுவது, உரையாடல்களை வளர்ப்பது போன்ற அம்சங்களை எல்லாம் தவிர்க்க வேண்டும் என்பதை தாய்மார்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும். பெற்றோர் அவர்களுக்கு மனதிலே பதிவு செய்ய வேண்டும். குறிப்பா ஆண்களுடைய சுபாவத்தை அவர்களுக்கு சொல்லித்தர வேண்டும். ஆண்களால இப்படிதான் இருப்பாங்க, அவங்களுடைய மனோபாவம் இப்படித்தான். எதிர்பாலினத்தை குறித்த அந்த சுபாவங்களை சொல்லிக் கொடுக்காமல் வளர்த்தோமானால் அவர்கள் ஏமாறி விடுவதற்கான ஏமாற்றம் அடைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு மிகப்பெரிய பல்வேறு வகையான பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு அடிப்படை காரணம் இந்த போன்ற அம்சங்கள் அவர்களுக்கு சொல்லித்தரப்படாமல் இருந்ததுதான் காரணம். ஆக ஆண் குழந்தைகளை நாம் வளர்க்கின்ற பொழுது என்ன கவனம் செலுத்த வேண்டும், பெண் குழந்தைகளை வளர்க்கின்ற பொழுது என்ன கவனம் செலுத்த வேண்டும் என்கின்ற பல்வேறு வகையான அம்சங்களை மார்க்கம் நமக்கு கட்டளையிடுகின்றது, நமக்கு நெறிமுறைகளை கற்றுத் தருகிறது. அதே போன்று அந்த குழந்தை வளர்ப்பிலே நம்முடைய கோல் என்ன, நம்முடைய நோக்கம் என்ன, நம்முடைய அந்த குழந்தை பிறந்துருச்சு, நம்ம வளர்க்க போறோம், அதனுடைய நோக்கம் என்ன, நம்முடைய நோக்கம் என்னவாக இருக்க வேண்டும் என்றால் அதையும் மார்க்கம் நமக்கு சொல்லுகிறது. நம்முடைய குழந்தைகள் எப்படி உருவாக வேண்டுமானால், நம்முடைய குழந்தை நல்ல கலெக்டர் ஆகணும், நல்ல ஆர்கிடெக்சர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும், அதுவல்ல, அதை தாண்டி ஒன்று இருக்கிறது. அதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தாய்மாருடைய காலடியில் சோனம் இருக்கிறது. அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமில் உம்மஹாத். அதற்கு அறிஞர்கள் இப்படி ஒரு விளக்கத்தை நமக்கு அற்புதமாக குறிப்பிடுகிறார்கள். சோனத்தின் தாய்மார்களின் காலடியில் சோனம் இருக்கிறதா என்றால் என்ன பொருள்? அந்த தாய்மார்கள் எப்படி தங்களுடைய குழந்தைகளை உருவாக்க வேண்டும் என்றால் சுவனத்தில் அடியெடுத்து வைக்கின்ற குழந்தைகளாக அவர்களை உருவாக்க வேண்டும். அதாவது சுவனவாசிகளை உருவாக்க வேண்டும். என்னுடைய குழந்தையை நான் சுவனவாசியாக அதற்கு தகுதி மிக்கவனாக உருவாக்குகின்றேன், வளர்க்கின்றேன் என்பதுதான் அந்த தாயினுடைய நோக்கமாக இருக்க வேண்டும், அந்த தந்தையினுடைய நோக்கமாக இருக்க வேண்டும்.
நம்முடைய நோக்கமெல்லாம் உலகை மையப்படுத்தியதாக இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே மறுமையை மையப்படுத்தி ஒரு நோக்கத்தை நமக்கு வழங்குகிறார்கள். ஆனால் இன்றைக்கு நாம் நம்முடைய நோக்கத்தை சுருக்கி கொண்டோம். உலகத்தோடு நம்ம சுருக்கிக்கிட்டோம். டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், ரைட். அதையும் தாண்டி நம்முடைய குழந்தை டாக்டராக இருக்கணும், அதே சமயத்துல சொர்க்கவாதியாக ஆக வேண்டும். அந்த எண்ணம் ஏன் நம்மிடத்திலே வருவதில்லை? அந்த எண்ணத்தை தடை செய்தது யார்? அதை தடுத்தது யார்? நம்முடைய குழந்தை காலையில எந்திரிக்கணும், நல்லா படிக்கணும், அதே சமயத்துல ஃபஜ்ர் தொழுகைக்கு போகணும்னு சேர்த்து நினைச்சிட்டோம் அப்படின்னா அது நடக்காம போயிருமா? ஆனால் இன்றைக்கு நாம் வசதியாக நம்மை தவிர்த்து விடுகின்றோம். நம்முடைய குழந்தைகள் சுவனவாசியாக இருப்பதுதான் நமக்கு பெரியது. உலகில் ஒருவேளை உலகில் அவர்கள் தோற்று நாளை மறுமையில் அவர்கள் சோனம் சென்று வெற்றி பெற்றால் அதை விட பெரிய மகிழ்ச்சி நமக்கு வேறு எதுவும் இருக்க முடியாது. நாமும் அவர்களுமாக சோனத்திலே ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு பெரும் வாய்ப்பு நமக்கு ஏற்படும் அல்லவா? ஆனால் துரதிருஷ்டவசமாக நாம் அந்த ஒரு பெரிய நோக்கத்தை நாம் தவிர்த்து விடுகின்றோம். நம்முடைய நோக்கத்தை எல்லாம் உலக வாழ்க்கையோடு நாம் சுருக்கி கொண்டோம். அந்த நிலை மாற வேண்டும். நம்முடைய இந்த குழந்தை வளர்ப்புடைய மிகப்பெரிய நோக்கமே சோனவாசிகளை உருவாக்குவதுதான். அந்த நோக்கத்தை நோக்கி நம்முடைய குழந்தை வளர்ப்பை நாம் கவனம் செலுத்த வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்மையும் நம்முடைய குழந்தைகளையும் சொர்க்கத்திலே ஒன்றிணைப்பனாக என்று துவா செய்து இந்த அளவில் நிறைவு செய்து கொள்கிறேன். பாரக்கல்லாஹ் பாரக்கல்லாஹ் லனா வலக்கும் ஃபில் குர்ஆனில் அலீம் வனஃபானா வையாக்கும் பில் ஆயாத்தி வ திக்ரில் ஹக்கீம். இன்னஹு தஆலா ஜவ்வாதுன் கரீம் மலிகுன் கதீமுன் ரஊஃபுர் ரஹீம் வ ரப்புன் ஹலீம்.